Hi friends, welcome back to E S Appu Tailoring. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அளவு பிளவுஸ் வச்சு நம்ம ஒரு பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணி எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் வந்து இந்த பிளவுஸ் கட் பண்ணுறதுக்காக ஒரு மீட்டர் துணி எடுத்திருக்கேன். அந்த துணியை வந்து நம்ம ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ரெண்டாக மடித்து போட்டுட்டு மடிப்பு பக்கம் நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம எப்போவுமே எந்த பிளவுஸ் கட் பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி தான் லைனிங்கை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். மடிப்பு பக்கம் நம்ம சைடு இருக்க மாதிரியும் ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும் போட்டுக்கணும். போட்டுட்டு கீழே வந்து உங்களுக்கு லெவலாக இல்லை, ஒரு மாதிரி கோணல் மாணலாக அப்படி இருக்குதுன்னா அதை வந்து கட் பண்ணி விட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பேக் பீஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே பிளவுஸ் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து பேக் பீஸ் தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். அதனால் கீழே வந்து நம்ம பேக் பீஸுக்கு நம்ம மடித்து தைக்கிறதுக்காக கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச்சு கம்பல்சரியாக விடணும். ரெண்டு இன்ச்சு விடலைன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சாவது விட்டு விட்டுக்கணும் நம்ம கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ண அளவில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டிருக்கேன். போட்டதுக்கு பிறகு நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை எடுத்து உங்களுக்கு கசங்கி இருந்துன்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அந்த ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சிக்கலாம். இப்படி கரெக்டாக ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு போட்டிருக்கோம்ல, அந்த லைனுக்கு மேலே நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸை ரெண்டாக மடித்து அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. மேலேயும் ஷோல்டரையும் அதே போல் ரெண்டாக சேர்த்து வச்சு நம்ம கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இப்படி வைக்கும்போது இந்த கழுத்து பக்கத்தில் இருந்து கீழே வர நமக்கு வந்து சரிஞ்சு தான் இருக்கும். அதை அப்படியே தான் வைக்கணும். அப்படி வைக்காமல் இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து நமக்கு விரிஞ்சு போயிடும். அதனால அப்படி வைக்காமல் இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். அந்த லைனுக்கு மேலே நம்ம இப்படி வைக்கும்போது அந்த கழுத்தில் இருந்து கீழே வர நமக்கு இப்படி சரிஞ்சு போகும். அது எதனால போகுதுன்னா நம்ம பின்பக்கம் வந்து டாட்டு பிடிச்சிருப்போம். அந்த டாட்டு பிடிச்சிருக்கிறதுனால தான் நமக்கு இந்த அளவு வந்து இப்படி சரிஞ்சு இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி சரிச்சே தான் நமக்கு எப்படி இருக்குதோ அப்படியே வைங்க. அப்படி வைக்காமல் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சிட்டோம்னா கழுத்தோட அகலம் வந்து நமக்கு விரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு வச்சுட்டு நீங்கள் இப்போ கரெக்டாக அப்படியே வச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த கழுத்தோட அகலம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அடுத்து அந்த அளவுகளை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலம் வந்து நமக்கு கரெக்டாக எப்படி இருக்கோ அந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஷோல்டரோட ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு நீங்கள் விட்டுக்கோங்க. அதே போல் கழுத்தோட அகலத்துலேயே நம்ம உள்ள ஒரு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அந்த ப்ளவுஸோட ஹைட்டு கரெக்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ளவுஸோட அந்த இடுப்பு சுற்றளவு இருக்குல்ல, இடுப்பு சுற்றளவு நமக்கு எவ்வளவு இருக்குதோ அதை கரெக்டாக இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் அந்த அளவையே மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணும்போது நம்ம அந்த டாட்டு பிடிச்சிருக்கிறதுனால நமக்கு அந்த கிராஸில் தான் ப்ளவுஸ் இருக்கும். அந்த இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சிடக்கூடாது. அது எப்படி இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே போல் கைக்குழி சைடும் நம்ம அரை அந்த ரெடி அளவில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட ரெடி அளவே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்துலேயும் ரெடி அளவு வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கு பிறகு நம்ம அப்படியே அளவு ப்ளவுஸை எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கழுத்தை வரைஞ்சிக்கலாம். அடுத்து வந்து கைக்குழி இறக்கத்தையும் வரைஞ்சிக்கலாம். கைக்குழி சைடு வந்து நான் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். அது என்னென்னா ஒன்று வந்து ரெடி அளவு, இன்னொன்று தையலுக்கான அளவு. அடுத்து கழுத்தோட இறக்கத்தை வந்து நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். கழுத்தோட இறக்கம் வந்து இப்போ வரைகிறது நம்ம ரெ ரெடி அளவு தான் வரைஞ்சிருக்கோம். கட் பண்ணும்போது உள்ளே அரை இன்ச்சு விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். அதே மாதிரி ஷோல்டர் நம்ம ப்ளவுஸோட ஹைட் இருக்குல்ல, அந்த ப்ளவுஸோட ஹைட் நம்ம ரெடி அளவு தான் வரைஞ்சிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு ஒரு தையலுக்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடுப்பு சைடு வரும்போது நம்ம ரெடி அளவு தான் போட்டிருக்கோம். அந்த ரெடி அளவில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம், கைக்குழியிலேருந்து இடுப்பு சுற்றளவு வர. அதுக்கப்புறம் வந்து நம்ம தையலுக்காக ரெண்டு இன்ச்சு விட்டுக்கலாம். கீழேயும் நம்ம ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் விட்டால் போதும். ஏன்னா இந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக நம்ம அளவு ப்ளவுஸை வைக்கும்போது அந்த டாட்டுக்கான இடம் விட்டு தான் நம்ம அந்த ப்ளவுஸை கிராஸில் தான் வச்சுருந்தோம். அது வந்து டாட்டுக்காக இடம். அதனால இந்த சைடு எக்ஸ்ட்ரா நம்ம எந்த அளவுமே டாட்டுக்கு வந்து விட வேண்டாம். இந்த இடத்துல நம்ம இப்படி விட்டுருக்கோம். விட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு வந்து எடுத்திருக்கோம். அதனால் டாட்டுக்கு எக்ஸ்ட்ரா அளவு விட வேண்டாம். அடுத்து வந்து கழுத்தோட வந்து நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். கழுத்து உங்களுக்கு என்ன ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கே வரைஞ்சிருக்கேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சது வந்து த ரெடி அளவு. அதுக்கப்புறவு தையலுக்கான அளவு வந்து நீங்கள் வரைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம கட் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம எதில் கட் பண்ணோன்னு ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி தையலுக்கான அளவு வரைஞ்சி விடாமல் ரெடி அளவுலேயே கட் பண்ணிட்டோம்னா நமக்கு கழுத்தோட அகலம் வந்து விரிஞ்சிரும். அடுத்து இந்த முக்கில் இருந்து நான் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணதுக்கப்புறவு நம்ம ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலை எடுத்துக்கோங்க. ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலோ இல்லைன்னா கை வச்சு நீங்கள் வந்து வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக அந்த பாயிண்டில் டச் ஆகாத மாதிரி நான் ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலை வச்சுட்டு வளைச்சி வரைஞ்சி விட்டுருக்கேன்.
இவ்வளோ தான் பேக் பீஸ் வந்து நம்ம வரைஞ்சாச்சு. ரொம்ப ஈஸி தான் பேக் பீஸ் வந்து நம்ம வரைஞ்சி எடுக்கிறது. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஈஸியான மெத்தடில் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கைக்குழி சைடு வந்து நம்ம வெட்டும்போது கரெக்டாக அந்த அரை இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவு விட்டுருக்கிறதுலேருந்து தான் வெட்டணும். ரெடி அளவில் கட் பண்ணிடாதுங்க. இப்போ நான் கழுத்தை வந்து கட் பண்ணி எடுக்கலை, தைக்கும்போது கட் பண்ணலாம். அதே போல் ரெடி அளவில் இந்த மாதிரி ஒரு வீ கட் பாயிண்ட் கொடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு தைக்கும்போது வந்து ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தான். இப்போ பேக் பீஸ் வந்து ரெடி ஆகியாச்சு. ப்ளவுஸ் நம்ம ஃபஸ்ட்டு க கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போவுமே நம்ம வந்து பேக் பீஸ் தான் கட் பண்ணணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து முன்பக்கம் வந்து கட் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணுவோம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக நம்ம மீதி இருக்கோம்ல அந்த துணியை வந்து இப்படி எடுத்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாலாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே போல் தான் கீழே வந்து நமக்கு லெவலாக இல்லைன்னா நீங்கள் லெவல் பண்ணி வரைஞ்சி விட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு நம்ம விட்டால் போதும். நான் வந்து இப்போ ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். நம்ம வந்து அரை இன்ச்சு விட்டால் போதும். ஏன்னா மெயின் கிளாத் வந்து இது கூட நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த துணி வந்து அரை இன்ச்சே போதும். இதே இது நீங்கள் வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸில் நீங்கள் தைக்கிறதா இருந்தால் கீழே வந்து கைக்கு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு ட்ரா பண்ணிருக்கேன். பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி எடுத்து அந்த லைனுக்கு மேலே இப்படி கரெக்டாக வச்சுருக்கேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு கையோட சுற்றளவு வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து கையோட நீளம் இருக்குல்ல, அந்த நீளம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு, அப்புறம் அந்த கையோட சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல அதில் இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு கைக்குழி ரவுண்டு சாரி கைக்குழி அளவும் கை அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவும் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து ப்ளவுஸை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த இதில் இருந்து நம்ம இந்த நீளம் மார்க் பண்ணியிருக்கோம்ல அதில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த ரெடி அளவையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ளவுஸோட பேக் பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஷோல்டரை இப்படி மடக்கிட்டு ஷோல்டரை மடக்கிட்டு நம்ம அந்த கை கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரவுண்டு வரையதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. அந்த ஷோல்டர் அரை இன்ச்சை மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அந்த வளைவுக்கு தக்கன நம்ம அந்த ப்ளவுஸோட பின்பக்க ரவுண்டு இருக்குல்ல, அந்த கைக்குழி ரவுண்டை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நம்ம அந்த வீக்கட் போ போட்டிருந்த பாயிண்ட்டும் கைக்குழி அந்த கையோட ரெடி அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கு வந்து ப்ளவுஸையும் கையையும் ஜாயின் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுகள் வந்து கரெக்டாக வரும். அப்படி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ கையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ரெடி அளவு வந்து நம்ம ரெடி அளவும் தையலுக்கான அளவும் வரையறதுக்கு மறந்துட்டு அதை வந்து நான் அடுத்து வரைஞ்சி விடுறேன். இப்போ இந்த கையோட சுற்றளவுலேருந்து ரெண்டு இன்ச்சு, மேலே கைக்குழியிலேருந்து ரெண்டு இன்ச்சு. இதில் எக்ஸ்ட்ரா துணி கொஞ்சம் நான் ஜாயின் பண்ண வேண்டியது வரும். உங்களுக்கு துணி ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் அப்படியே வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கையை வந்து வரைஞ்சி விட்டாச்சு. வரைஞ்சி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சென்டர் பாயிண்ட்லேயும் கைக்குழி அளவுலேயும் அந்த ரெடி அளவுலேயும் ஒரு வீக்கட் பாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ கையோட துணியை வந்து ரெண்டாக விரித்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து கைக்குழி வந்து குளிச்சு வரைஞ்சி விடுவோம் அந்த ஃப்ரண்ட் சைடு உள்ளதுக்கு. அதுக்காக இந்த மாதிரி ரெண்டாக விரித்து வச்சுக்கோங்க. கையை விரித்து வச்சுட்டு நம்ம மேலே இருந்து இந்த மாதிரி ஒரு வளைச்சி ஒரு வ வளைவு போல் இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம இந்த அளவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மடக்கி நம்ம இப்படி பார்க்கும்போது நமக்கு எந்த சைடு வந்து நம்ம வளைச்சி வரைஞ்சி விட்டுருக்கோமோ அது கிளியராக தெரியும். அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஏரோ மார்க் போட்டு விட்டுக்கலாம். அப்போ நம்ம தைக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும், எந்த சைடு குளிச்சு வரைஞ்சி விட்டுருக்கோன்னு கிளியராக தெரியும். அடுத்து வந்து முன்பக்கம் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். முன்பக்கம் கட் பண்ணி எடுக்கிறதுக்காக மீதி இந்த மாதிரி துணி இருக்கும், அந்த துணியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து ரெண்டு பீஸாக தான் நமக்கு இருக்கும். அதில் வந்து நமக்கு கரை பக்கமாக இருந்தாலும் ஓகே தான், மடிப்பு பக்கமாக இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா முன்பக்கம் நமக்கு ஓப்பன் தான் வரும், அதனால பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருப்போம்ல, அந்த பேக் பீஸ் எடுத்த துணியை வந்து இதுக்கு மேலே இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த அளவை வந்து இப்படியே வரைஞ்சி விட்டுக்கோங்க. நம்ம பேக் பீஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம இந்த ஃப்ரண்ட் பீஸ் போட்டிருக்க துணியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. பேக் பீஸை போட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் எல்லாம் வரையும் போது இந்த கைக்குழி வந்து நமக்கு முடிகிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து அந்த பேக் சைடில் இருந்து ஒரு அரை இன்ச்சு நமக்கு ஃப்ரண்ட் பீஸில் வந்து எக்ஸ்ட்ரா வர்றது மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அது எதுக்காகனா நம்ம அந்த முன்பக்கம் வந்து ஆம்ஹோல் சைடு வந்து ஒரு டாட்டு பிடிப்போம். அந்த டாட்டுக்கான அளவாட்டு அதில் ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா ஒரு ஒரு இன்ச்னாலும் நிம் விட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்புறம் எக்ஸ்ட்ரா வரதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம விட்டுட்டு வந்து அந்த பேக் பீஸ்லேருந்து ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா ஒரு இன்ச்சு விட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ண பிறகு இப்போ நம்ம பேக் பீஸை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த கழுத்தளவு, இந்த கைக்குழி அளவெல்லாம் நம்ம இந்த வரைஞ்சி விட்டுக்கலாம் கிளியராக. இப்போ நம்ம ப்ளவுஸோட முன்பக்கத்தை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முன்பக்கம் வந்து நம்ம எப்போவுமே ஹூக் பட்டி சைடு தான் எடுக்கணும். ஹூக் சைடு ஐ அந்த ஐ ஐ சைடு ஐ பட்டி சைடு வந்து எடுக்கக்கூடாது. ஹூக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அந்த ரெடி அளவு ஷோல்டர் ரெடி அளவு வந்து வரைஞ்சி விட்டுருப்போம்ல, அந்த இதில் இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து வச்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கழுத்து அந்த ஹூக் சைடையும் இப்படி எடுத்து விட்டுக்கோங்க கரெக்டாக. அதே மாதிரி இந்த கைக்குழி சைடு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சி விட்டுருக்கிறது வந்து தையலுக்கான அளவு, அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு நம்ம ரெடி அளவு வரைஞ்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸோட கைக்குழி ரெடி அளவு இருக்க மாதிரி வரைஞ்சிக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கழுத்தோட ரெடி அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட முன்பக்க கழுத்தோட ரெடி அளவு, அதே மாதிரி ஐப்பட்டி சைடோட ரெடி அளவையும் நம்ம வந்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறவு ஒரு அரை இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவு வந்து எக்ஸ்ட்ரா விடணும். ஹூக் பட்டியும் ஐப்பட்டியும் தைக்கிறதுக்கான அரை இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுக்கோங்க. விட்டுட்டு நமக்கு இந்த முன்பக்க கழுத்து வந்து எப்படி இருக்குது, அந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலோ கை வச்சுனாலும் வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறது வந்து ரெடி அளவு தான் வரைஞ்சிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவு வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுத்து வரைஞ்சாச்சு. இனி அடுத்து வந்து என்ன பண்ணணும்னா முன்பக்கம் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதுக்காக அதே அளவு தான் நம்ம முன்பக்கம் வந்து அளவு எடுக்கும்போது ஃபுல்லுமே ஹூக் பட்டி சைடு தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஷோல்டரோட சென்டரில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த டாட் இருக்குல்ல, அந்த டாட்டோட அந்த கூர்மையாக இருக்கும்ல, நம்ம அந்த நிப்பிள் பாயிண்ட் அளவு, அந்த அளவில் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷோல்டரில் ரெடி ஷோல்டரில் இப்படி வச்சுட்டு அந்த நிப்பிள் பாயிண்டோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே நம்ம அந்த டாட்டு பிடிச்சிருப்போம்ல, அதை அந்த நிப்பிள் பாயிண்டில் பிடிச்சிட்டு நீங்கள் கீழே எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி அளவு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அரை இன்ச்சு எதுக்காகனா நம்ம தையலுக்காக முன் பக்கத்தையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ கரெக்டாக பாருங்கள், எனக்கு வந்து மொத்தமாக பன்னிரெண்டரை இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த லைன் அளவில் வந்து நம்ம லைன் போட்டு விட்டுக்கலாம்.
இப்போது நம்ம முன்பக்க உயரம் வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஹூக் சைடு வந்து அந்த டாட்டுக்கும் பட்டிக்கான உயரம் கொடுப்போம்ல, அந்த அளவையும் நம்ம மார்க் பண்ணலாம். அதுக்காக நம்ம ப்ளவுஸை இந்த மாதிரி அந்த ஹூக் சைடை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு அந்த கழுத்தில் இருந்து அந்த கீழே வர எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். நம்ம அந்த கழுத்தில் இருந்து கீழே அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்குல்ல, அது வர எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது எனக்கு வந்து நாலே கால் இன்ச்சு இருக்குது. அந்த நாலே கால் இன்ச்சை ஃபஸ்ட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த கழுத்தோட ரெடி அளவில் இருந்து கீழே வர அந்த நாலே கால் இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து டாட்டுக்கு அந்த ஹூக் சைட் டாட்டு பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சும் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பட்டியும் முன்பக்க உயரமும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு, மொத்தமாக ஒரு இன்ச்சு நம்ம வந்து விட்டுக்கணும். இப்போ மொத்தமாக நமக்கு எவ்வளவு இருக்குன்னா அஞ்சரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்படி தான் நம்ம வந்து இந்த மெத்தட்லேயே மார்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இன்னொரு மெத்தடில் மார்க் பண்ணலாம். எப்படின்னா நம்ம இப்போ கழுத்துக்கான ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து இந்த ஹூக் சைட் ப்ளவுஸை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த ஹூக் சைட் டாட்டு பிடிச்சிருக்கோம்ல, அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸோ டாட்டை வந்து அந்த அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ப்ளவுஸ் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவும் அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம அந்த ஹூக் சைடில் இருந்து ம மெயின் டாட்டுக்கான நீளம் வந்து பார்க்கணும் எவ்வளோ இருக்குன்னு. நம்ம ப்ளவுஸில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த ஹூக் சைடில் இருந்து டாட்டு வர எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு மூணு இன்ச்சு இருக்குது. நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து ரெடி அளவில் இருந்து தான் எடுத்திருக்கோம். அதனால ப்ளவுஸில் வந்து நம்ம உள்ள ஒரு அரை இன்ச்சு ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெடி அளவில் இருந்து இந்த மாதிரி கீழே அந்த ப்ளவுஸுக்கு உயரம் கொடுத்துருக்கோம்ல அந்த அளவு வர இப்படி சரித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூணு இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட்டுக்கு உள்ளே வந்து டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு வந்து ஒன்றே கால் இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. அந்த ஒன்றே கால் இன்ச்சை நம்ம அதுக்கப்புறம் அந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அந்த மெயின் டாட்டோட நீளம் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த டாட்டு வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல அதை இப்படி சரித்து வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த இடுப்பு சைடும் வந்து நம்ம அந்த பட்டி வந்து இது பண்ணியிருப்போம்ல, பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அப்போ அதுக்கும் ஒரு ஹைட்டு நம்ம கொடுக்கணும். அந்த ஹைட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம அந்த இடுப்பு பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே அந்த கைக்குழி நம்ம வரைஞ்சி விட்டுருப்போம்ல அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெடி அளவில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த அளவில் இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த பட்டிக்கான பட்டி வந்து ஜாயின் பண்ணிப்போம்ல, அதில் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம அந்த பட்டிக்கு இப்போ மார்க் பண்ணியிருக்கோம்ல அது வரை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து மெயின் டாட் வந்து மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயின் டாட் தான் மார்க் பண்ணோம். அதுக்காக அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி மெயின் டாட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள் உள்ளே இருந்து எடுத்துக்கோங்க. நம்ம வெளிப்பக்கமாக எடுக்காமல் உள் பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த சென்டர்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அதோட ஹைட்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம சைடும் சைடும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மெயின் டாட் வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஹூக் சைட் டாட் எடுத்துக்கோங்க. ஹூக் சைட் டாட்டை நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து ஹூக் சைடு தான் நம்ம எடுக்கணும். ரெடி அளவு தான் எடுத்திருக்கோம். அதனால் ரெடி அளவில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அந்த டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்களோ அதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து வந்து ஆம்ஹோல் சைட் டாட் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர்லேருந்து டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு மொதல் அதை மார்க் பண்ணிக்கலாம். ரெடி ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இந்த அளவில் பிடிச்சிருக்காங்க. அதில் இருந்து நம்ம டாட்டோட நீளத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாட்டோட நீளத்தை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சு அந்த டாட்டோட நீளத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு லைன் போட்டு நம்ம விட்டுக்கலாம். இவ்வளோ தான் நம்ம முன்பக்கம் வந்து டாட் வந்து மார்க் பண்ணி எல்லாம் பட்டிக்கான ஹைட்டு டாட்டு எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இதில் முன்பக்கம் நம்ம குளிச்சு விரைஞ்சி விடுவோம். அதுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கீழே மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து மார்க் பண்ணலை, ஆனால் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இனி வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் நம்ம முன்பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கைக்குழி சைடு வந்து நம்ம கட் பண்ணும்போது அந்த அரை இன்ச்சு உள்ளே குளிச்சு வரைஞ்சி விட்டுருக்கோம்ல, அந்த அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து வந்து நான் இப்போ கட் பண்ணலை, தைக்கும்போது கட் பண்ணிக்கலான்னு விட்டுருக்கேன். ஏன்னா மெயின் கிளாத்து கூட நான் ஜாயின் பண்ணுவேன். அதனால் வந்து கழுத்து வந்து இப்போ நான் கட் பண்ணி எடுக்கலை. எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மட்டும் கட் பண்ணி விட்டுருக்கிறேன். இவ்வளோ தான் ப்ளவுஸோட முன்பக்கம் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த டாட்டு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவில் வந்து இந்த மாதிரி ஒரு வீக்கட் பாயிண்ட் கொடுத்தா நமக்கு வந்து தைக்கும்போது வந்து ஈஸியாக இருக்கும்.
அடுத்து வந்து ப்ளவுஸோட பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ப்ளவுஸோட பட்டி கட் பண்ணி எடுக்கிறதுக்காக நமக்கு மீதி இந்த மாதிரி துணி இருக்கும். உங்களுக்கு இப்போ நிறைய துணி இருக்குன்னா நீங்கள் நாலு துணியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு துணியாக தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம கீழே வந்து ஃபஸ்ட்டு பட்டிக்கு மடித்து தைக்கிறதுக்கான துணி அளவு விடணும். உங்களுக்கு நிறைய துணி இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு விட்டுக்கோங்க, இல்லைன்னா அரை இன்ச்சு விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன் கீழே. இந்த மாதிரி இந்த ஸ்கேல் அளவு எனக்கு ஒரு இன்ச் தான். நான் ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். அதே போல் இந்த சைடு வந்து நம்ம ஹூக் சைடு ஹூக் பட்டி ஐ பட்டியும் தைப்போம்ல, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் பட்டி வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் நம்ம எடுக்கும்போது ஹூக் பட்டி சைடு தான் எடுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துகிட்டு அந்த லைனுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம இந்த அரை இன்ச்சு ஹூக் பட்டிக்கு ஹூக் தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த அளவுலேயும் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. ப்ளவுஸை கரெக்டாக வச்சுட்டு ப்ளவுஸை இந்த மாதிரி அந்த கீழே எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது நமக்கு பட்டி வந்து எவ்வளோத்து ஹைட்டு இருக்குது, எவ்வளோ அளவு விட்டுருக்காங்கன்னு மொத்த அளவும் நமக்கு அப்படியே தெரியும். அந்த அளவுக்கு தக்கன நம்ம அப்படியே வரைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பட்டி வந்து கிளியராக நமக்கு தெரியும். அதில் இதில் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இப்படி வரைகிறதுனால எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவுன்னு விடண்டாம். ஏன்னா தையலுக்கான அளவு அதில் அப்படியே இருக்கும், அதை நம்ம அப்படியே தான் வரைஞ்சி விடுறோம். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா எந்த அளவுமே நம்ம விட வேண்டாம். நம்ம இப்படி வரையும் போது கீழே மட்டும் நமக்கு கரெக்டாக அந்த துணி விலகாமல் அந்த லைனில் இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம், தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவை நம்ம கரெக்டாக என்ன இருக்கோ கூட கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த அளவுலையே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான், நம்ம பட்டியும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஈஸியான மெத்தடில் ஒரு ப்ளவுஸ் வச்சு, அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து ஒரு ப்ளவுஸை ஈஸியான மெத்தடில் கரெக்டான மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோன்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பட்டி இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு அந்த முன் பக்கத்தையும் நீங்கள் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம டாட்டு பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு முன்பக்கம் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நமக்கு கரெக்டாக இருக்குது. அந்த அளவு கொஞ்சம் கூட மாறாமல் கரெக்டாக இருக்குது. இப்படி வச்சு பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக வரணும் பட்டி. அப்போ தான் பட்டிக்கும் நமக்கு முன்பக்கமும் கரெக்டாக இருக்கும்.
இவ்வளோ தான் நம்ம வந்து ஒரு அளவு பிளவுஸ் வச்சு கட் பண்ணுறது. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு பிளவுஸ் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். உங்களுக்கும் பிளவுஸ் வந்து நீட்டாக வரும். கொஞ்சம் கூட அளவுகள் எதுவுமே மாறி இருக்காது, நீட்டாக வரும். முன்பக்கம் பின்பக்கம் நமக்கு வந்து பட்டி கையெல்லாம் எப்படி தைக்கணுங்கிறத, சாரி கட் பண்ணுங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.